சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். நல்லா படிச்சிட்டார். எகிப்தினுடைய சகல சாஸ்திரம், சாஸ்திரம்னா நம்ம சொல்லக்கூடியதான எல்லா காரியங்கள் படித்து முடிச்சுட்டு வாக்கிலும் நல்லா பேசுவார், செய்கையிலும். சிலருக்கு நல்லா செய்வாங்க, பேச்சு பேச தெரியாது. சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா பேசும். சிலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பேச்சு தாண்டா அவங்ககிட்ட ஒன்றும் செய்கையில் ஒன்றுத்தையும் காணும். நல்லா பேசும், செய்கை இருக்காது. ஆனால் இவன் அப்படி இல்லை, நல்லாவும் படிச்சிருக்கான், நல்லாவும் பேசுவான், நல்லாவும் வேலையும் செய்வான், எல்லாத்துலேயும் the best. ஆனால் இவனை கூட்டிகிட்டு போய் 40 வருஷம் ஆடு மேய்க்க வைக்க வேண்டி இருக்குது. எதுக்காக ஆடு மேய்க்க வைக்கணும்? இப்போது எந்த வேலையும் தெரியாதுங்க எனக்கு. என்னப்பா தெரியும்? இந்த ஆடு மேய்க்க தெரியும். கொம்பை அழகாக அங்கே தொட்டி இங்கே தொட்டி இவங்களை ஆடு, ஒரு ஆட்டை எப்படி மேய்க்கணும்னு என்ன கேளுங்க. ஏப்பா நீ எகிப்தின் கலைகளிலே வாக்கிலே ராமசேஸ்க்கு ஊரை கட்டினிய, நீ கட்டடக்கலையில் அதை முழுசும் மறந்து போச்சுங்க. மில்லிமீட்ரு டெசிமீட்ரு கூட ஞாபகத்தில் இல்லைங்க. மூளைக்கல் எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது. ஏன்? நீ அந்த எகிப்தில் கட்டுற கட்டடக்கலையை மறந்தால் மட்டும்தான் ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுறதுக்கு உன்னை நான் பயன்படுத்த முடியும். இல்லைன்னா ஆசாரிப்பு கூடாரத்தில் எகிப்தோடைய மெஷர்மெண்ட்டை கொண்டாந்துருவே நீ. பயங்கரமான வாக்கில் வல்லவர். சரி, இப்போ நீ பார்வோன்ட்ட போய் பேசணுமே, நீ தான் ஏற்ற ஆள். அப்படியா? எதனால் ஏற்ற ஆள்? நீ எகிப்தின் கலைகளிலே வாக்கிலே வல்லவன், சாஸ்திரங்கள் சட்ட திட்டங்கள்லாம் படிச்சிருக்கார், லா புக்கெல்லாம் படிச்சிருக்கார், the best. அப்படின்னா எகிப்தில் போய் பேசுறதுக்கு நீ தான் பெஸ்ட் ஆள் அப்படின்னு செலக்ட் பண்ணீங்களா? இல்லை இல்லை, ஒரு 40 வருஷம் வெயிட் பண்ணுவோம். ஏன்? திக்குவாயும் மந்தனாவுமா மாறட்டும். ஏன்? எனக்கு தேவை எகிப்து லா பேசுகிற ஆள் இல்லை, எங்கிட்ட ஒரு லா இருக்குது நியாயப்பிரமாணம், அதை பேசுறதுக்கு ஒரு ஆள் எனக்கு வேணும். எகிப்தில் பார்வோன்ட்ட பேசுறதுக்கு எவனை வேணாலும் என்னால் யூஸ் பண்ண முடியும். ஆனால் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கணுன்னா அதுக்கு மோசே தான் வரணும். கர்த்தர் 40 வருஷம் வெயிட் பண்ண வச்சது எதுக்காக? எகிப்தில் மட்டும் கொண்டு போய் பார்வோனுக்கு முன்னாடி வாதையை செஞ்சு 10 வாதைகளை செஞ்சு செங்கடலை பிளந்து கூட்டு வரதுக்கா? அது ஒரு ப்ராசஸ். அது அன்னைக்கே முடிஞ்சிருச்சு, அது அன்னையோட முடிஞ்ச ஒரு வேலை. ஆனால் எதுக்கு தெரியுமா கூட்டு போனார் உன்னை? அடுத்த 2000 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றுகிற நியாய பிரமாணத்தை உன் மூலம் கொண்டு வரணும். நீ நியாய பிரமாணத்தை படிக்கணும்னா எகிப்து பிரமாணத்தை மறக்கணும். நீ இஸ்ரவேல் ஜனங்களோட பேசணும்னா எகிப்தில் பேசினதை மறக்கணும். நீ ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டணும்னா எகிப்தில் படித்ததை மறக்கணும். உன்னுடைய உலக பிரகாரமான அறிவை எப்போ நீ ஒன்றும் இல்லைன்னு ஆகுதோ, படிப்பறிவு இல்லாதவர்கள்ன்ற இடத்துக்கு வர்றீங்களோ, அப்போதான் உங்களை எடுத்து ஸ்பிரிச்சுவலி பயன்படுத்த முடியும். இன்னைக்கு என்ன ஆகுது? சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் படித்ததை ஆண்டவருக்கு யூஸ் பண்ணுறோம், we are using இந்த ஸ்பிரிச்சுவல் மினிஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றாங்க. தேவைப்பட்டால் கர்த்தர் அதை பயன்படுத்தி கொள்ளுவார். தேவைப்படுமா? கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து நாங்கள் கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். தேவைப்படலையா? கூழாங்கல்லே போதும், நாங்கள் எடுத்து அடித்து முடிச்சுட்டு போயிடுவோம். தேவைப்பட்டால் யோசுவாவை வைத்து எரிகோவை இடித்து ஆயிப்பட்டணத்தை க்ளோஸ் பண்ணுவோம். தேவைப்படலையா? நீ சுற்றி மட்டும் வா, கோட்டையை இடித்து தள்ளுறது கர்த்தரால் முடியும். கர்த்தரால் சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்ம ஞானத்தால் தான் மினிஸ்ட்ரி நடக்குது, நம்ம ஞானத்தால் தான் குடும்பம் நடக்குது. என்னுடைய அறிவை யூஸ் பண்ணி அப்படியே பிஸ்னஸில் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் ஆண்டவருக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. ஆஃபீஸில் ஜபத்தோடு ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸுக்கும் ஆண்டவருக்கும் சம்மந்தமே இருக்காது. சில ஆட்கள் அப்படி இருக்கு, காணாமலே போயிடும். கிருபை ஆஃபீஸ் முழுக்க ஓடுறது கிருபையில் ஓடுது. பிஸ்னஸ் கர்த்தரால் நடக்குது. நம்மளுடைய படிப்பறிவு அல்ல, கர்த்தருடைய கரமே நம்ம எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கு. அதுக்கு படிக்க வேணான்னு அவசியம் இல்லை. திருப்பி இப்படி போயிடாதீங்க. எதை ஒன்றுமே நீங்கள் டிபெண்ட் பண்ணாதீங்க. இதனால தான் நான் மேலே வரேன், இது எங்கிட்ட இருக்குது, இது ஒன்று போதும், இதை வச்சுக்கிட்டு நான் மேலே வந்துடுவேன். ஆண்டவர் சொல்றார், எதை வச்சுக்கிட்டு நீ மேலே வர முடியாது. இயேசு கிறிஸ்து ஒருத்தரால் மட்டும்தான் நீ மேலே வர முடியும். அவ்வளோதான். நம்மக்கிட்ட இருக்கிற எது ஒன்றுமே ஒரு நாள் எக்ஸ்பைர்ட் ஆகும். எக்ஸ்பைர்டே ஆகாமல் எட்டர்னல் எதுன்னா நம்ம கூட இருக்கிற ஆண்டவர் மட்டும்தான். அவருக்கு எக்ஸ்பைர்டே கிடையாது. சார் ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, இந்த இதில் நான் ரொம்ப ஸ்கில்லு, இந்த இதில் நான் இது அப்படின்னு சொல்லி நம்முடைய அறிவு, இந்த படிப்பறிவு மட்டும் இல்லை, உலக அறிவு கூட நான் சேர்த்தே சொல்கிறேன். எது ஒன்றுமே அதை வச்சு உங்களுக்கு ஒரு தைரியம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒன்று போதுங்க, லைஃப்பை நான் ஓட்டிடுவேன், இது ஒன்று போதும், வாழ்க்கையை நான் சமாளிச்சிருவேன். இல்லை, ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு அந்த தைரியம் வரக்கூடாது. எந்த அறிவும் இல்லாத பேதுருவுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு இல்லை. என்ன தைரியம் தெரியுமா? இப்போ சொல்லுவாங்க சிலர் கேட்பாங்க, படிக்காமல் இப்படி விட்டுட்டியேடா, எப்பட்றா உன் லைஃப், எதிர்காலத்தை என்னடா பண்ணுவ, என்னதான் பண்ண போகிற அப்படிம்பாங்க. அவனுக்கு அது வரல. அவன் என்ன பண்ணுவான்? சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம் இது இல்லாட்டி எதிர்காலம் அவ்வளோதான், க்ளோஸ், முடிஞ்சிருச்சு. இல்லை, ஏன்னா நம்ம தைரியம் படிப்பு மேலே இருக்குது, நம்ம தைரியம் டேலண்ட் மேலே இருக்குது, நம்ம தைரியம் கர்த்தர் மேலே இருக்கணும். அதுதான் காய்பாவுக்கு புரியவே இல்லை. அந்த காரியமே புரியல. படிக்காத எவனுக்கு இப்படி ஒரு தைரியம் வந்துச்சு. ரெண்டாவது என்ன சொல்கிறான்? படிப்பறி இல்லாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும். பேதமைனா என்ன தெரியுமா? இக்னோரண்ட். பேதமைனா இக்னோரண்ட், அதாவது அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்கிறோம்ல, இவன்லாம் ஒரு ஆள், இவங்ககிட்டலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. சில நேரத்தில் கர்த்தர் என்ன பண்ணிடுவார் தெரியுமா? உங்களை யார் இக்னோர் பண்ணுறாங்களோ அந்த இக்னோர் பண்ணுற ஆள் இருக்குல்ல, அவன் கண்ணுக்கு முன்னாடி உங்களை ஒரு உயர்த்தி கொண்டு வந்து உட்கார வைப்பார் பாருங்க.
அவன் அப்படியே ஆச்சரியப்படுவான், எப்படி இவன் மேலே வந்தான், எப்படி இவனுக்கு இந்த தைரியம். இப்போ பாருங்க, நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். தாவீது வீட்டில் 7 பேர் இருக்கிறாங்க. இந்த 7 பேரில் எல்லாருமே இராணுவத்துக்கு போகிறவங்க தான் போல். சாமுவேல் போன உடனே எல்லாரையும் வரிசையை நிற்க வச்சுட்டாங்க. நிற்க வச்ச உடனே முதல் பையனை பார்த்த உடனே சாமுவேலே டிசைட் பண்ணிட்டார், இவன் தான் ராஜா. ஆள் எப்படி இருக்கிறான்? பயங்கர ஸ்டவுட்டாக இருக்கிறான், கம்பீரமாக இருக்கிறான். அதில் சொல்லுவார், இவன் தானாக்கும் அப்படிம்பார். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுகிறவன் இவன் தானாக்கும் அப்படின்ட்டு அபிஷேகம் பண்ணவே போயிட்டார். இவ்வளோ முடிஞ்சிருச்சு, 7 பேர் இல்லை. இப்போ கர்த்தருடைய திட்டம் யார் மேலே இருக்குது? தாவீது மேலே இருக்குது. தாவீது எங்கே இருக்கிறான்? வனாந்தரத்தில் இருக்கான். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலாக இந்த வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா அவன் ஒரு இக்னோரண்ட், அற்பமாய் எண்ணப்பட்டவன். உனக்கு இவ்வளோதான பசங்க, இன்னொருத்தன் இருக்கிறான்யா, அது எதுக்கும் லாய்க்கப்படாது. என்ன லாய்க்கப்படாது? இவங்கெல்லாம் யா சின்ன வயசுலேயே யுத்தத்துக்கு பழக்கிட்டாங்கய்யா, இவங்கெல்லாம் யா நல்லா படித்தாங்கய்யா, இராணுவத்தில் போய் ஒர்க் பண்ணுறாங்கய்யா, மிலிட்ரியில் இருக்கிறாங்கய்யா, இவங்க எல்லாம் ஓகே. அது எதுக்கு லாய்க்கலன்னு ஆடு மேய்க்க விட்டுருக்கேன். இவனுக்கு இராணுவத்தில் ப்ராக்டிஸு, அவனுக்கு வனாந்தரத்தில் ப்ராக்டிஸு. இராணுவத்தில் எப்படி ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க தெரியுமா? எந்த காயமும் ஏற்படாதபடி ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க, எக்ஸசைஸு எல்லாம். அவனுக்கு எப்படி தெரியுமா ப்ராக்டிஸு? சிங்கத்தோடையும் கரடியோடையும் ப்ராக்டிஸ். இவங்களுக்கு கொடுக்கறத விட கடினமான ப்ராக்டிஸ். இவங்க எல்லாம் அவன் அற்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, பரலோகம் மட்டும் அவனை ராஜாவாகவே பார்த்துக்கிட்டு இருக்குது. பரலோகம் ராஜாவை பார்த்துருக்கு. அதுக்குன்னு ராஜான்றதுனால அவனுக்கு பரலோகம் ப்ராக்டிஸே கொடுக்காமலாம் இல்லை, எல்லா ப்ராக்டிஸும் கொடுத்துருக்கு. அவனுக்கு தேவையான ப்ராக்டிஸை அங்கே வச்சு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். உலகம் அதை பார்க்கல. உலகம் நம்ம அற்பத்தனத்தை மட்டும் பார்க்குது. ஒன் சைடை மட்டும் பார்த்துட்டு உலகம் சொல்லுது, இவன்லாம் எப்படியா, இவெல்லாம் மேலே வருவானா, இவெல்லாம் திருந்துவானா, இவெல்லாம் வர முடியுமா, இவெல்லாம் மேலே வருவானா. நம்மளை வச்சுக்கிட்டு மேலே வந்த பிறகு நம்மகிட்டயே சொல்லுவாங்க, இவெல்லாம் மேலே வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நம்மளை வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. நம்மளை வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, இவெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வருவான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படிம்பாங்க. அதுதான் உண்மை. உலகம் நம்மளை எக்ஸ்பெக்ட் பண்ணது எந்த அளவுக்கு தெரியுமா? ஆடு மேய்க்கிறதுக்கு லாய்க்கு, பாத்திரம் விளக்கிறதுக்கு லாய்க்கு, எங்கேயோ ஒரு வீட்டில் வேலை பார்க்கறதுக்கு லாய்க்கு, இதுக்கு மேலே அது எதுக்குமே லாய்க்கப்படாது அப்படின்னு நினைக்கிற ஆளைத்தான் அந்த சுற்றி இருக்கிற அத்தனை பேர்லையும் மேலே கொண்டு வந்து கத்தரை உட்கார வச்சிருவார். ஏன் தெரியுமா? இவங்க எல்லாரும் அழகாக இருக்கிற ராகேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பரலோகம் அற்பமாக எண்ணப்பட்ட லேயாளை தான் பார்த்து கொண்டிருந்தது. எல்லாம் அவகிட்ட இருக்கிற குறைய மட்டும் கண்ணை மட்டும் பார்க்குறாங்க. ஆனால் அவளுக்கு ஒரு இருதயம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை பரலோகம் பார்த்துச்சு. நான் லேயாளை பற்றி ரொம்ப யோசிப்பேன். அந்த அம்மா மாதிரி ஒரு லைஃப் உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாது. திடீர்னு கூப்பிட்டு அப்பங்காரன் சொல்கிறான். அதே அப்பந்தான் தான் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது, ரெபேக்காளுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது அதே அப்பா தான் சொன்னார், பெண்ணின் வாய்பிறப்பை கேட்போம். இல்லை, அவர் சொல்கிறார், பெண்ணின் வாய்பிறப்பை கேட்போம், இஷ்டமான்னு கேட்போம், அதுக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். அதே அப்பா தான் இந்த அம்மாக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? ஏம்மா உனக்கு இஷ்டமா? அவன் உன் தங்கச்சிக்காக தான் 7 வருஷம் வேலை செய்கிறான், இஷ்டமானா அந்த கேள்வியே கேட்கல, திருட்டளவாக அனுப்பி விடுறான். அப்போ லேயாளுடைய மனசு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவளை கற்பம் தரிக்கும்படி செய்தார். நம்ம இக்னோரண்ட்டுன்னு எப்போ அந்த உலகம் சொல்லுதோ அப்போ தான் கர்த்தர் சொல்லுவார், you are selected. அப்படி ஆண்டவர் செஞ்சிருவார். கடைசியில் தாவீதோடைய இராணுவத்தில் தான் அண்ணங்கள்லாம் வேலை செய்யணும். கடைசியில் யோசேப்புக்கிட்ட தான் எல்லாரும் வந்து அரிசிக்கு நிற்கணும், கோதுமைக்கு நிற்கணும். அதை கர்த்தரே செய்வார். அற்பமாக எண்ணப்பட்டவர்கள். ஆனால் அற்பமாக எண்ணப்பட்ட உனக்கு ஒரு தைரியம் இருக்கணும். இவங்க என்னை அற்பமாக நினைக்கிட்டோம், ஆனால் என்னை அற்புதமாய் நினைக்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவங்கள அழகாக செஞ்ச ஆண்டவர் தான் என்னை அற்பமாக செஞ்சார். ஏன் அற்பமாக செஞ்சார் தெரியுமா? இந்த அற்பத்தையே நான் எப்படி அதிசயமாய் மாத்திரேன் பாருன்றதுக்கு தான் கர்த்தர் உன்னை என்னையும் அற்பமாக செஞ்சார். ஏன் நீங்கள் பைபிளில் எடுத்து பாருங்களேன், இந்த ஜியோனாலஜி ஒன்று இருக்கும், முதலாம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருக்கும் பாருங்களேன். அதில் இருக்கிறவனுடைய வாழ்க்கை வரலாறுலாம் பாருங்கள், மேக்சிமம் சரியாக இருக்காது. இன்றைக்கி உலகம் எதெல்லாம் அருவருப்புங்குதோ, எவன் எவனெல்லாம் உலகம் தள்ளி வைக்குதோ, அப்படிப்பட்ட குடும்பத்துலேருந்து ஆண்டவர் ஆளை செலக்ட் பண்ணிக்கிட்டே வந்திருப்பார். நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, ரூத்தோடைய ஹிஸ்ட்ரி எடுத்துக்கொள்ளுங்க. ரூத் எப்படிப்பட்ட ஒரு ஆள்? மோவாபிய ஸ்திரீ. தாமாருக்கு எப்படி பிள்ளை பிறந்துச்சு? ராகாப் எப்படிப்பட்டவங்க? எடுத்துக்கொள்ளுங்க, ஒவ்வொருத்தரையும் எடுத்துக்கொள்ளுங்க. இவங்க எல்லா பிரமாணத்தின்படியாகவும் இருக்கட்டும் சரி, உலக பிரகாரமாக இருக்க சரி, அற்பமாக எண்ணப்பட்டவர்கள். ஆனால் அந்த அற்பமாக எண்ணப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் தான் கர்த்தர் அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே வருவார். ஆனால் இவங்களுக்கு ஒன்று தோணணும், இதெல்லாம் ஏன் ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறாரு? ஏன் லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள்? ஏன் தாமார் இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு யூதா ஒதுக்கி வச்சுட்டாரு? ஏன் ரூத்து இந்த ஒரு நிலைமைக்கு ஆளானாங்க? இந்த மாதிரி ஆட்களெல்லாம் எடுத்துக்கிட்டு எதுக்கு பைபிள் கொடுத்து வச்சிருக்கு தெரியுமா? இவங்களையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும், இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்த என்னையும் கர்த்தர் உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் என்னை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் யாருன்னா இஸ்மவேல். ஏன்னா இஸ்மவேலை பிடிக்குமான்னு கேட்காதீங்க, இஸ்மவேலுக்கு நடந்த சம்பவம் பிடிக்கும். அவன் வியூவில் பாருங்கள், அவனுக்கு அன்றைக்கி ஒரு 15 வயசு 16 வயசு. அவன் வியூவில் 16 வயசு, அம்மாவோட அப்பா துரத்தி விட்டுட்டாரு. அவன் வியூவில் சொல்கிறேன், அப்பா நீதிமான், கர்த்தர் சொன்னாருன்னு செய்கிறார் ஆபிரகாம். அவன் வியூவில் என்ன, எங்கள் அம்மாவோட என்னை என்ன பண்ணி விட்டாங்க, துரத்தி விட்டாங்க. என் வாழ்க்கை என்ன, ஏன் எங்கள் அப்பா துரத்துனாரு? அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார், இன்னொரு பையன் பிறந்துட்டார், அதனால என்னை துரத்தி. இவன் பண்ண தப்பு எப்பவுமே நமக்கு தெரியாது. இவன் ஈசாக்கை வந்து பரியாசம் பண்ணது. எப்பவுமே நம்ம சைடில் இருக்கிற குற்றம் நமக்கு தெரியவே தெரியாது. அடுத்தவன் குற்றவாளி அடுத்தவன் குற்றவாளின்னே சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த வியூவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஈசாக்கு இவன் நினச்சிப்பான், இஸ்மவேல் எங்கள் அப்பா என்னை துரத்தி விட்டார், எங்கள் அம்மாவோட துரத்தி விட்டார், வனாந்தரத்துக்கு நாங்கள் ஓடி போயிட்டோம், வாழ வழி இல்லாமல் இருந்தோம், சாகிற நிலைமைக்கு போயிட்டோம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் அப்படி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ட்ராக்கில் விழுந்து சாகிற நிலைமைக்கு போனவங்க இருக்காங்க. பிள்ளையை கையில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை முடியாமல் வாழ முடியாமல் கணவன் கைவிடப்பட்டு, இல்லை கணவன் செத்து போய் கணவன் விரட்டி விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு குடும்பத்தை எப்படி நடத்துறதுனே தெரியாமல் பேசாமல் இந்த பிள்ளையோட வாழ்கிறத விட சாகிறதே பெட்டர் அப்படின்னு நினச்சி எத்தனையோ தாய் சாகிற இடத்துக்கு போனவங்களாம் இருக்காங்க. அந்த இடத்துல கர்த்தர் அவனை சந்திக்கிறார் பாருங்க. அப்பா வேலை விரட்டப்பட்டவன், வாழ வழி தெரியாதவன், அடுத்த நிமிஷம் சாவு வாசலில் நிற்கிது, சூரிய செடிக்கு கீழே ஒரு செடிக்கு கீழே இருக்குது. அந்த பெயெர்செபா வனாந்தரத்தில் கர்த்தர் சொல்கிறாரு, பிள்ளையோடு கூட கர்த்தர் இருந்தார். அவன் வளரும் போது கர்த்தர் கூடவே இருந்து அவனை ஆசீர்வதித்து அவனையும் 12 பிரபுக்கள் கொண்டு வந்து, ஈசாக்குக்கு எப்படி 12 சந்ததி வந்துச்சோ அதே மாதிரி இஸ்மவேலுக்கும் 12 சந்ததியை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டார். அந்த தேவன் தான் உன்னோடும் என்னோடும் இருக்கிறார். அற்பமாக எண்ணப்பட்டவங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரணும். இப்போ ஆண்டவர் சொல்கிறார், தைரியமாக இரு, எழுந்திரிச்சு நின்று பேசு, தைரியமாக பேசு. உன்னை என்ன சொல்லுவான், நீ எல்லாம் ஒரு ஆளாடான்னு கேட்பான். நீ பேச, ஒரு நாள் நீ பேசுகிறத கேட்கறதுக்கு அண்ணாவும் காய்பாவும் உட்கார்ந்துருப்பார்கள். ஒரு நாள் நீ பேசுவதை கேட்கறதுக்கு பெரிய பெரிய ஆட்களை கொண்டாந்து கர்த்தர் உட்கார வச்சிருப்பார். அதான் கர்த்தர் செய்வது. பைபிளில் எத்தனையோ சாட்சிகள் இருக்குது. இந்த மாதிரி தள்ளப்பட்டவங்க வேணாம. பேதுருவே இயேசுவை பார்த்து அதே வார்த்தை தான் சொல்லுவார். அதே 4ஆம் அதிகாரத்தில் 11வது வசனத்தில் சொல்கிறார் பாருங்களேன், வீடு கட்டுவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். அற்பமாய் எண்ணப்பட்ட அவர், சர்வ வல்லமை உள்ள தேவனை இஸ்ரவேல் ஜனங்க எப்படி நினைச்சாங்களா? அற்பமா. என்ன அற்பமா? பெரிய அற்புத அடையாளம் செய்கிறாரு, தேவனுடைய குமாரன் சொன்னாரு. அட்ரா பார்ப்போம், அடிச்சாங்க. துப்புனா பார்ப்போம், துப்புனாங்க. தாடி மயிரை பிடிச்சி இழுடா, இழுத்தாங்க. சங்கிலியில் அட்ரா, அடிச்சாங்க. என்ன ஒன்றும் ரியாக்ஷனே இல்லை. அப்போ தூக்கி சிலுவையில் தொங்க விட்டாச்சு. அவர்களை பொறுத்த வரைக்கும் அற்பமான ஒரு மனுஷன் அவர். ஆனால் ஒரு நாள் வந்தது, அவரை கர்த்தர் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றினார். அந்த தேவன்தான் இன்னுக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். வீடுகளில் அற்பமாக எண்ணப்பட்டோம், சகோதரர்களால் அற்பமாக எண்ணப்பட்டோம், நம்ம சொந்தக்காரங்க மத்தியில் அற்பமாக எண்ணப்பட்டோம். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை கர்த்தர் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுவார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. மறக்கப்பட்ட உன்னை ராஜாவாக கொண்டு வந்து உட்கார வைப்பார். குழியிலே போடப்பட்ட உன்னை சகோதரர்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி உட்கார வைப்பார். நாம் என்னைக்கு அற்பமாக நினைக்கப்படுறோமோ அன்னைக்கு தான் கர்த்தர் நினைத்தருளுவார். அற்பமாக எண்ணப்பட்ட லேயாளை கர்த்தர் நினைத்தருளினார். அதுதான் உண்மை. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், உங்கள்கிட்ட இருக்க டிஸ்குவாலிஃபிகேஷன் நிறையா இருக்கும். இங்கிலீஷ் பேச வராதுன்னு சொல்லுவாங்க, இருந்துட்டு போட்டோம், சொல்லிட்டு போயிட்டோம். அவர் இங்கிலீஷ் பேசினா தப்பு தப்பாக பேசுவார், சொல்லிட்டு போட்டோம். தமிழ் ஒழுங்காக வருமா? சோத்திரம், பிரைஸ் the Lord. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எது நமக்கு கனவீனம், எது அற்பம், எதை சொல்கிறாங்களோ அதை நீங்கள் விட்டுட்டு போயிட்டே இருங்க. நம்மை உயர்த்துவதற்கு தேவன் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா.